போட்டா போய் உங்களை வச்சு கஜியை வளர்க்க முடியாது தமிழ் வளர்க்க முடியாது என்னம்மா விட கோழி வீட்டுக்கு வீட்டு கிளம்பிட்டு கேரளால இருந்து உங்க தம்பி வந்திருக்காங்கல்ல அதுதான் தலைவா தம்பி வந்துட்டான அவன் வந்தா உனக்கே வயிறு எரியுது எங்க ஆளுக்கணும் ஐயோ தம்பி இன்னைக்கு ரெண்டு விட கோழி சாப்பிடுவானே தலைவரே தலைவர அங்க பாருங்க ஒரு நிமிஷம் அறிவு இருக்கல புள்ள தேச்சி போய் பார்க்க சொல்லு நான் சொல்லல

நல்ல வேலைதான் ஆமா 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 உனக்கு எத்தனை புள்ளியே அது ஏன் கேக்கு ஆசைக்கு அஞ்சு ஆம்பளை புள்ள பாசத்துக்கு பத்து போட்ட புள்ள இம்சைக்கு இப்ப இது ஒண்ணு அப்படியே ஆமா இந்த ஆட்டோக்கு பின்னாலெல்லாம் நாம ரெண்டு பேரு நமக்கு ஒருத்தரு அப்படின்னு எழுதி போட்டுருப்பாங்களே இதெல்லாம் படிக்கலையோ எங்கன சாப்பிடலையும் பாட்டிலையும் போட்டிருக்காங்க என்ன நாட்டை கெடுக்கும் வீட்டை கெடுக்கும்னு அதுக்காக எந்த பயிலும் குடிக்காமலா இருக்கா கேட்டவன கூட வரா கூட வரது எத்தனை சொல்லியிருக்கேன் அவனை தரமா சொன்ன அடுத்த வாட்டி வரும்போது அவனை கட் பண்ணி விட்டுறேன் சரி அதை விடு இதோட எண்டுக்காடு போடுத மாதிரி ஐடியா இருக்கா இல்லை தொடருமா அதுக்காக தான் போன வருஷம் ஒரு சாமியார பார்க்க போனே சாமியார பார்க்க போனியா ஆமா மந்திரிச்சு கயிறு போட்டு துண்ணூறு கொடுத்தாரு நீ தூங்கும் போது உன்னை சுத்தி வட்டமா ஒரு ரவுண்ட் போட்டுக்க உன் புருச என்ன புழு பூச்சி கூட உன் பக்கத்துல வராதுன்னாரு பிறகு எப்படி இந்த புழு பூச்சி வந்துச்சு அதையும் ஏன் நான் தான் தூக்கத்துல கொஞ்சம் புரண்டு படுத்துட்டேன் நீதான் பாடுற தடிச்சியா வருதா ஆசை கேஞ்சி பாசத்துக்கு பார்த்து

கமிஷனா வாங்குற காசெல்லாம் எல்லாம் கச்சி கொடியாவும் கர வேட்டியாவும் வாங்கி வாங்கியே கரைஞ்சி போச்சப்பா இன்னைக்கு கெட்ட இந்த வேட்டியாவது ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு இடுப்புல இருக்கு அருள் புரியா உங்களை தேடி ஒருத்த ஆப்ளிகேஷனோட வந்திருக்கான் அதுக்கு பேரு ஆப்ளிகேஷன் கிடையாதுயா ஆப்ளிகேஷன் அவனும் இப்படி தான் தலைவர ஒரே ஒரு எழுத்த தப்பு தப்பா சொல்லிக்கிட்டு தெரியுதான் தனக்கம் தலைவர என்னதுப்பா தனக்கம் தலைவர ஓ வணக்கம் பெரு வணக்கம் இதுதான் தலைசரன் நானும் சொல்லுவேன் எனக்கு தானாக எழுத்து தராது அதுதான் தானா பதில் தானா போட்டு பேசுகிறேன் சொல்லும் ஐயோ என்னையே சொல்லுதான் அவனுக்கு வானாங்கிற எழுத்து வளாதா வளாதாம் அதுதான் அப்படி மூடு உனக்கு அவன் பரவாயில்ல போலியே சரி என்ன விஷயம் வந்திருக்க எனக்கு சினிமால நடிக்கணும் ரொம்ப நாள் ஆசை என்னவே பே வயித்துல பிரச்சனையா சொல்ல நீங்க தான் ஒரு தாய்ப்பு தாங்கி தரணும் தாய்ப்பு தாங்கி தரணுமா வாய்ப்பு வாங்கி தரணும்னு சொல்லுதாரு சேத்த நேர மூடிடா டிரான்ஸ்லேஷன் வேற ம் சினிமாவுல நீ யாரை மாதிரி நடிக்கணும்னு ஆசைப்படுதே நான் தீர வாண்டிய கட்டவமே சிதாசி கணேச மாதிரியும் விளங்குன மாதிரி தான் ம் தல்லரசி திஜேந்திர மாதிரி ஊரும் பாத்துக்கலா ஏய் இரு இரு இல்ல நீ ஒண்ணு பயப்படாத அவரே விஜயேந்திர சீரு அவரை சொன்னோட இவர அப்படியே போயிட்டாரு நானே அதங்கள மாதிரி தசன பேசன் தலதற தசன தேசவியா ஆமா தலதற எங்க தேசு பாப்பா ம் சரி ம்

எந்த எழுத்து உனக்கு வரலையோ அந்த எழுத்துல ஒரு விளாசம் அப்பம் பேரு எல்லாமே அமைஞ்சிருக்கும் உனக்கு என்ன தலைவரா யாரும் அப்ப நான் போயிட்டு தரட்டுமா ஏன் இப்ப இருந்தா கொடுத்துட்டு போயே இல்ல தலைவரா நான் போயிட்டு தாரேனே ஐயோ நான் போயிட்டு தாரேன போற தலைதரது அடிச்சுனா மூக்கு எட்ட மாதிரி போக நீ தண்டி அடியா தாட்டி போட்டு அறிக்கி தலைவா தண்டியா ஐயோ ஏ வண்டி அடியா வாரி போட்டு அறிக்கி போட்டுருவோம் இவனுவ கூட சேர்ந்து தொலைச்சி நானும்ல எல்லாம் தமிழ மாத்தி மாத்தி பேசுறேன் ஐயோ இல்ல எதுக்கெல்லாம் குறுக்கு வந்தேன்

தம்பி உங்க வாய் பேசுது என் காது கேக்குது அதுக்கு ஏன் புரோட்டா மாஸ்டர் புரோட்டா வீசுற மாதிரி இப்படி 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 கைய கொண்டாரே கைய கட்டுங்க இப்போ சொல்லுங்க எதுக்காக நீங்க குறுக்க வந்தீங்க யார் குறுக்க வந்தா நான் ஒழுங்கா தான் வந்தேன் இந்த பக்கம் ஆட்டக்கற வந்தா இந்த பக்கம் சுடுக்கற வந்தா குருக்கவே வந்தாங்க போய்ட்டாங்க தூர போற தூர போ வாடேன தூர போ 나த்த முடிச்சவன குளிச்சி ஏத்தனளாச்சி இப்படி வந்தா அப்படி வந்தானே அக்குள கொண்டு மூக்குல கட்டி அடிvirkல உங்களுக்கு ஆட்டமோட பேச முடியாதா ஏனா அவன் கையப் பிள்ள

இங்க வந்து வாங்க தம்பி பொ வீட்டுல சும்மா சாப்பிட்டு இருந்தேன் சும்மா கரண்ட் போயிடுச்சு சும்மா சும்மா போயிட்டு இருந்தேன் அதான் கொஞ்சம் நேரம் காத்து வாங்கலாமனு வந்தேன் அப்ப மொத்தத்துல சும்மாதான் இருக்கீங்க அப்ப இந்த அரசியல் இருக்கிறதுலாம் சும்மா தானா இல்ல நான் சொன்ன சும்மா வேற இந்த சும்மா வேறல சும்மா சும்மா ரெண்டுக்கும் தேவையில்லாம எதுக்கு சும்மா முடிச்சு போடுது சும்மா இருக்கல கேட்டா சும்மா சும்மா கோவப்படுது சொல்லிட்டு சும்மா இருக்க ஒண்ணு இல்லனே சும்மா இந்த வழியா வந்துட்டு இருந்தேன் சரி பார்த்தா சும்மா உட்கார்ந்து இருந்தாரு என்ன சும்மா உட்கார்ந்துருக்கீன்னு கேட்டா சும்மா சும்மா கோவப்படுதாரு கலகம் சும்மா சும்மா கோவப்பட மாட்டாரு இல்ல நீ சும்மாவா ஐயோ உங்க ரெண்டு பேரோட பெரிய தலைவலியா போச்சா பச்சை சும்மா என் தலையில கை வச்சிருக்காரு என்ன தெரியல இது யாரு

சரி இந்த ஊர்ல சும்மா இருக்கிறதுக்கு பதிலாக வேற எங்கேயாவது போய் சும்மா இருக்கலாம் இந்த இடம் சும்மாவே கிடக்கட்டும் ஏய் என்னடா இவ்வளவு நேரமா சின்ன பஸ் காணோம் இந்த பஸ் இன்னைக்கு நேரத்துல வந்திருக்கு என்ன மாப்ள காலையில இருந்து காத்து கிடக்க உன் தங்கச்சி நிவந்தே பார்க்க மாட்டேக்கல ஆமா ஆயிரம் தான் இருந்தாலும் ரத்த நம்ம ரத்தம்ல ஆடு பக குட்டி உறவா இப்ப பாக்க என்ன உதயா பள்ளி கொடுத்ததுக்கு அப்புறம் மாடி மேய்க்க போறேன் நானும் வரவா நாங்க பண்ணி எல்லாம் மேய்க்கிறது இல்ல மாப்ள இதுக்கு நீ பாகிஸ்தான் காரட்ட குண்டடி பட்டை செத்து இருக்கலாம் மாப்ள என்ன மாப்ள வீட பெரும் போட்ஸா இருக்கு ஊரே மாறி போச்சு போல என்னத்த சொல்ல மலையாளத்தான் நகை நாட்டெல்லாம் வீடா இருக்கு என்னைக்கு எல்லா பயிலும் கம்மியான போறான்னு தெரியல என்ன ஒரே சத்தமா இருக்கு வேற என்னவா இருக்கு போது எல்லாம் நம்ம போத்தி விளையாத்தா இருக்கும் தலைமையில் சிறப்பாக இருக்காங்க வச்சு வீராப்பாட்டி நிக்காருவார்த்து தான் இப்ப உள்ள பயலுகள் பார்த்து இழுச்சு பேசுறதுக்கு தான் உடம்புல ஒரு வயலுக்கும் திராண்டு இல்ல எல்லாம் குறுக்கு சத்த

ஒரு பக்கம் பார்த்தா முட்டி எந்த போலயே மண்ணி நடத்தான் இவன் தான் நட்டமா இருந்த போறோம் கொடி ஏத்து தானோ கோபணத்தையே என் கொடியா கேட்டிருக்கு என் கொட்டு